அமெரிக்க அதிபராலேயே ஒன்னும் பண்ண முடியாத ஒரு நாடு இருக்குன்னா அது ரஷ்யா தான். அதுக்கு காரணம் அவங்களோட வளங்கள் தான். ஆனா இந்த வளங்களோட பட்டியல் நம்மள வாயப்பிளக்க வைக்குது. உக்ரைன் போர் நடந்தப்போ ரஷ்யா மேல அமெரிக்கா எக்கச்சக்க பொருளாதார தடைகளை போட்டாங்க. என்னடா இவங்க இப்படி இருக்காங்களேன்னு மொத்த உலகமும் பார்த்தது. ஆனா ரஷ்யாவை ஒன்னும் பண்ண முடியல. காரணம் என்னன்னா ரஷ்யா கிட்ட இருக்கிற எண்ணெய், எரிவாயு மற்றும் கனிம வளங்கள் தான். உலகிலேயே மிகப்பெரிய எண்ணெய் தயாரிப்பு நாடுகள்ல ரஷ்யாவும் ஒண்ணு. சைபீரியா, ஆர்க்டிக் பகுதின்னு எங்க பார்த்தாலும் இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கு. இதனால தான் ஐரோப்பா முழுக்க ரஷ்யாவை எதிர்பார்த்து இருக்கு. அமெரிக்கா தடை போட்டாலும் நம்ம இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து குறைந்த விலையில கச்சா எண்ணெய், எரிவாயுன்னு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு பெரிய வருமானத்தை கொடுத்துட்டே இருக்கு. இதனால தான் கோபமான டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி போட்டு மிரட்டுறாரு. ஆனால் இந்தியா மிரட்டலுக்கு பயப்படாம மாற்று வழிகளை யோசிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் போக இரும்பு, நிலக்கரி, தங்கம், வைரம், பிளாட்டினம்னு பல அரிய கனிமங்களும் ரஷ்யா கிட்ட இருக்கு. இப்படி எல்லா வளங்களும் பெரிய அளவுல உணவு உற்பத்தியும் இருக்கிறதால தான் அமெரிக்கா மற்றும் மொத்த ஐரோப்பாவுமே ஒன்னு சேர்ந்து மிரட்டினாலும் ரஷ்யாவை அசைக்க கூட முடியல. எதிரி நாடா இருந்தாலும் ரஷ்யா கிட்ட அமெரிக்கா நேரடியா மோத துணிய மாட்டேங்குது. இந்த மாதிரி உலக நாடுகள் தற்சார்பா இருந்தா எந்த நாட்டுக்கும் பயப்பட தேவையில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.